என் மகளே, என் மகனே, நித்திய ஜீவனை நீங்கள் சுகந்தரித்துக் கொள்ள நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியுமா? என் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களை கர்த்தராகிய நான் நேசிப்பதினால் உங்களை கண்ணோக்கி பார்த்துக் கொண்டிருக்கிறேன். இயேசு என்னை தொடுவார் என்று விசுவாசிங்க. அந்த சுகம் அளிக்கிற வல்லமை என்னை தொடும், நான் சுகமாவேன் என்று விசுவாசிங்க. இந்த அற்புதங்களை கர்த்தராகிய நான் உங்களுக்கு செய்ய என்ன காரணம் என்று தெரியுமா? உங்களுடைய விசுவாசத்தினை கண்டு கர்த்தராகிய நான் உங்களுக்கு அற்புதங்களை செய்வேன். வேறு ஒன்றும் உங்களிடத்திலிருந்து நான் கேட்கவில்லை. உங்களிடத்திலிருந்து பொன்னும் பொருளும் நான் கேட்கவில்லை. என்னை விசுவாசிக்கிறீர்களா? உங்களுக்கு அற்புதங்களை நான் செய்வேன் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களுக்கு அற்புதங்களை செய்யும்படியாகவே கர்த்தராகிய நான் ஆயத்தமாக இருக்கிறேன். நீங்கள் விசுவாசிக்கிறபடியால் பயப்படாமல் இருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன். நீ தண்ணீர்களை கடக்க வேண்டியது வந்தாலும் அது உன்னை பாதிக்காது. நீ ஆறுகளை கடக்க வேண்டியது வந்தாலும் அது உன்மேல் புரண்டு வராது. நீ அக்னிக்குள்ள நடக்க வேண்டியது வந்தாலும் அது உன்னை சேதப்படுத்தாது. இருளான நாட்கள், நோய்கள், பூமி அதிர்ச்சிகள், பஞ்சங்கள், கடைசி கால ஆபத்துகள் சூழ்ந்து வந்தாலும் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. ஒன்றும் உங்களை அழிவுக்குள் கொண்டு போய் விடாது. அதுக்கு நடுவாக நீங்கள் கடந்து போவீர்கள், அதை தாண்டி போவீர்கள். அது ஒன்றும் உங்களை முடக்கி விடாது, சேதப்படுத்தி விடாது. நான் உங்களோடு இருப்பேன் என்று கர்த்தராகிய நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். ஆனால் இனி வருகிற காலம் இருளான காலமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் சாத்தானுக்கு குறிப்பிட்ட ஒரு காலம் கொடுக்கப்பட்டுதான் இருக்கிறது. ஏன் இப்படிப்பட்ட கொடிதான நாட்களை பார்க்கிறோம் என்று உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். பிசாசானவன் தனக்கு கொஞ்ச கால மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபங்கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன் என்று எழுதியிருக்கப்படியாக பிசாசானவனுக்கு கொஞ்ச காலம்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சாத்தானுக்கு தெரிந்துவிட்டது இது கடைசி காலம். சாத்தான் அறிந்து வைத்திருக்கிறான், இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். அதற்கு முன்னால் மாபெரும் எழுப்புதல் வரப்போகிறது. அதன் பிறகு அவனை கட்டி ஆண்டவர் பாதாளத்தில் அடைத்து வைக்கப் போகிறார் என்பது சாத்தானுக்கு தெரியும். ஆகவே அவன் இந்த பூமியிலே மிகுந்த கோபத்தோடு இறங்கியிருக்கிறான், மிகுந்த ஒரு வைராக்கியத்தோடு இறங்கியிருக்கிறான். ஆகவேதான் தீமைகளை கட்டவிழ்த்து விடுகிறான், கொடூரமான காரியங்களை கட்டவிழ்த்து விடுகிறான், பாவங்களை உங்கள் மீது கட்டவிழ்த்து விடுகிறான், வியாதிகளை உங்களுக்கு ஏற்படுத்துகிறான், கலக்கங்களை உங்களுக்கு ஏற்படுத்துகிறான், நீதிமான்களுக்கு சோதனைகளை உண்டு பண்ணுகிறான். இதுவரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிராத பாவங்களும் துன்மார்க்கங்களும் உங்களுக்குள்ளே வேகமாய் பரவிக் கொண்டிருக்கிறதை கர்த்தராகிய நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் யோசித்து பார்த்தால் சாத்தானுக்கு கொஞ்ச காலம் இருக்கிறபடியால் அவன் மிகுந்த பலமாக போராட ஆரம்பித்திருப்பது அது கடைசி காலம் என்பதற்கு ஒரு பெரிய அடையாளம். ஆகவேதான் சாத்தான் தீவிரமாய் இந்த காரியத்தை செய்கிறான். இனி தீவிரமாய் நடந்து கொண்டே இருக்கும். அவன் இருளின் ஆதிக்கத்தில் கிரியை செய்கிறவன். அவன் இருளின் தூதன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொண்டு வருகிற இருளின் தூதன் அவன்தான். அப்படியானால் இந்த காலத்திலே நாம் எப்படி மீண்டு போவது, எப்படி நாம் இந்த காலத்தை கடந்து போவது என்று கர்த்தராகிய நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
எழும்பி பிரகாசி, கர்த்தருடைய ஒளி உங்களுக்கு பிரகாசத்தை கொண்டு வரும். இருள் பூமியை மூடும், காரிருள் ஜனங்களை மூடும். ஆனால் இந்த இருள் விலகுவதற்கு சில வழிகளை தேவனாகிய நான் உங்களுக்கு வைத்திருக்கிறேன். இந்த இருள் விலகுவதற்கு தேவனாகிய நான் ஒரு கூட்டத்தை எழுப்பி வைத்திருக்கிறேன். கிறிஸ்துவ பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், நீ எழும்பி பிரகாசி, அப்பொழுது இந்த இருள் உங்களை விட்டு விலகும். இந்த இருளான சூழ்நிலை மாற்றக்கூடிய வல்லமையும் அதிகாரமும் உள்ளவர்கள் தேவனுடைய ஜனங்கள்தான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆளுகிறவர்களால் இந்த இருளான சூழ்நிலையை மாற்றிவிட முடியாது. விஞ்ஞானிகளால் இந்த இருளான காலங்களில் இந்த சூழ்நிலை மாற்ற முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட தேவ பிள்ளைகளால் இந்த இருளான சூழ்நிலையை மாற்ற முடியும். இந்த இருளை ஜெயிக்க முடியும். இந்த இருளான காலங்களை மாற்றி ஒரு புதிய காரியத்தை இந்த உலகத்துல கொண்டு வர முடியும். நீங்க நல்லா கவனிச்சா உங்களுக்கு விளங்கும். ஒரு பக்கம் ஜெபம், ஜெபம் மட்டும் பண்ணினால் போதாது, இன்னொரு பக்கம் வேதத்தின்படி செயல்பட வேண்டும். இந்த மாதிரி ஜெபமும் வேதாகமத்தின்படி நடந்தால்தான் அந்த இருளின் சக்திகளை மேற்கொள்ள முடியும். இருளின் ஆதிக்கங்களுக்கு முடிவை உண்டாக்க முடியும். இந்த இரண்டு காரியமும் தேவ பிள்ளைகளுக்கு ரொம்ப அவசியம். ஜெபிக்கணும், செயல்பட வேண்டும் என்று கர்த்தராகிய நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களுடைய வாழ்க்கையிலே கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய இருளான காரியங்கள் உங்களை விட்டு விலகி உங்களுக்கு அற்புதங்களும் ஆசீர்வாதங்களும் நிறைவாக கிடைக்கும் என்று வாக்கு கொடுக்கிறேன்.